தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளருக்கு திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவி. தேவேந்திரகுல வேளாளருக்கு திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவி வேண்டும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவில் துணை பொதுச் செயலாளர் பதவிக்கு 3 பேர் நியமிக்கப்படுவார்கள். துணை பொதுச் செயலாளராக பொதுவாக ஒருவர் நியமிக்கப்படுவார். அவர் யார் என்று சொன்னால், திமுகவில் துணை பொதுச் செயலாளராக தற்பொழுது 3 பேர் உள்ளனர். அதாவது கனிமொழி உள்ளார், ஆர் ராசா உள்ளார், அடுத்ததாக பொன்முடி உள்ளார். திமுக துணை பொதுச் செயலாளர் பொது பிரிவில் பொன்முடி உள்ளார், மகளிர் பிரிவில் கனிமொழி நியமிக்கப்பட்டுள்ளார். தாழ்த்தப்பட்டோருக்காக ஒரு துணை பொதுச் செயலாளர் நியமிக்கப்படுவார், அது ஆர் ராசா உள்ளார். தற்பொழுது தாழ்த்தப்பட்டோருக்காக ஒதுக்கப்படுகிற துணை பொதுச் செயலாளர் பதவியில் ஆர் ராசா பறையர் சமூகத்தை சார்ந்தவர் உள்ளார். இதுக்கு முன்னாடி பொன்னேரி சுந்தரம் என்ற ஒரு பறையர் இருந்துள்ளார். அதற்கு முன்பாக VP Duraisamy என்ற அருந்ததியர் இருந்துள்ளார். ஏறத்தாழ திமுக வரலாற்றில் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரு 40 ஆண்டு காலம் இந்த துணை பொதுச் செயலாளர் பதவி, தாழ்த்தப்பட்டோருக்கு ஒதுக்கப்படுகிற இந்த துணை பொதுச் செயலாளர் பதவி அருந்ததியர் சமூகத்தினருக்கும் பறையர் சமூகத்துக்கும் தான் மாறி மாறி வழங்கப்படுகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் யாரும் இந்த துணை பொதுச் செயலாளர் பதவியில் நியமிக்கப்படுவதில்லை. தேவேந்திரகுல வேளாளர்களை திமுக புறக்கணிக்கிறது. திமுக துணை பொதுச் செயலாளர் பதவி 3 பேரில் ஒருவர் தாழ்த்தப்பட்டோர் நியமிக்கப்படுவார். அதில் பறையர் சமூகத்தை சார்ந்த ஆர் ராசா தற்பொழுது உள்ளார். பொன்னேரி சுந்தரம் பறையர் சமூகத்தை சார்ந்தவர் ஏற்கனவே இருந்துள்ளார். VP Duraisamy Arunthathiyar சமூகத்தை சார்ந்தவர் இருந்துள்ளார். ஆக அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர்களும் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் மாறி மாறி இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த யாரும் இந்த துணை பொதுச் செயலாளர் பிரிவில் நியமிக்கப்படவில்லை. தேவேந்திரகுல வேளாளர்கள் திமுகவில் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்பதே இதற்கு சாட்சி. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துடைய வாக்குகளை அறுவடை செய்யும் திமுக இந்த துணை பொதுச் செயலாளர் பதவியை ஏன் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு தர மறுக்கிறது என்பது இன்னும் தெரியவில்லை. அதுதான் ஓரவஞ்சனை காமி பார்க்கிறதா என்பதும் தெரியவில்லை. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர்கள் மீதுள்ள ஓரவஞ்சனையை திமுக சரி செய்து கொள்ள வேண்டும். நடுநிலைமையோடு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை அருந்ததியருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டால் அடுத்த முறை பறையருக்கு வழங்கப்படுகிறது, அடுத்த முறை தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு வழங்க வேண்டும். அதை விட்டு விட்டு அருந்ததியருக்கும் பறையருக்கும் மாறி மாறி இந்த பதவி வழங்கப்படுகிறதே ஒழிய தேவேந்திரகுல வேளாளருக்கு வழங்கப்படுவது கிடையாது. ஆகவே திமுக தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். துணை பொதுச் செயலாளர் பதவியில் தேவேந்திரகுல வேளாளர் ஒருவரை நியமிக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் சார்பில் வலியுறுத்துகிறோம். திமுக தன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டு இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.